வணக்கம். இந்த வீடியோவில் தொடு சிகிச்சை மருத்துவம் என்று சொல்லக்கூடிய மிக எளிதான ஒரு மருத்துவ முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஒரு ஒருவருடைய உடலில் ஒரு புள்ளியில் நம்மளுடைய ஆட்காட்டி விரல் மூலமாக தொடுவதன் மூலமாக அவர்களுடைய நோய்களை குணப்படுத்தலாம் என்கின்ற ஒற்றை புள்ளி தொடு சிகிச்சை முறையை பற்றி தான் நம்ம வந்து இதில் கற்றுக்க போகிறோம். நம்ம ரொம்ப தெளிவாக ரொம்ப ஓப்பனாக ஒரே பக்கத்தில், அதாவது ஒரு முப்பது நிமிடத்தில் உங்களுக்கு வந்து இந்த தொடு சிகிச்சை மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? அதாவது எப்படி நாடி பார்த்து நோய் எறிந்து அவருக்கான ஒற்றை புள்ளியை தேர்ந்தெடுத்து அந்த ஒற்றை புள்ளியில் எப்படி சிகிச்சை கொடுப்பது அப்படிங்கிற தகவலை நான் முழுமையாக உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதாவது இது ஒரு பயிற்சி முறையாக நீங்கள் எடுத்து நீங்கள் இதை பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்தால் இந்த மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? இதை வந்து வெறும் முப்பது நிமிடத்தில் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அடிப்படையாக நாடி பார்த்தல் அப்படிங்கிறது வரையும் நம்மளுடைய இந்த மருத்துவத்துடைய தத்துவத்தை வந்து ஒரு பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து இந்த மருத்துவத்தை தொழில் சிகிச்சையை எப்படி செய்கிறது, எப்படி நோய் எறிவது அப்படிங்கிறத நம்ம வந்து ஜஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நோய் எறிதல் தானே முக்கியம். ஒருத்தருக்கு வந்து சிகிச்சை கொடுக்குறோம் அப்படின்னா நோய் எறிதல். நோய் எறிதல் அப்படிங்கிறது நாடி பார்த்து நோய் எறிதல் முறை இருக்குது. இப்போ நாடி பார்த்து நோய் எறிதல் தான் மிக எளிதான ஒன்று. ஓகேங்களா? அதாவது நாடி பார்த்து எந்த புள்ளியில் நம்ம சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிறது இது வந்து ரொம்ப எளிமையானது. ஜஸ்ட்டு வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா ஓகே. இப்போ நாடி பார்க்கறது அப்படின்னா நாடி வந்து நம்மளுக்கு எப்போவுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, மருத்துவர்கள் வந்து கையை பிடிச்சி மணிக்கட்டு பக்கத்தில் நாடி பார்ப்பாங்க இல்லையா? இப்போ மணிக்கட்டு பக்கத்தில் அப்படின்னா இந்த ஒரு இந்த புள்ளி பக்கத்தில் ஜஸ்ட்டு இந்த ஆட்காட்டி விரலை வச்சு தொட்டு பார்ப்பாங்க. இது நாடி பார்க்குறது. ஓகேங்களா? மூணு மூணு விரலுங்கிறது இல்லை, நம்ம வந்து ஒரு விரலை வச்சு ஆட்காட்டி விரலை வச்சு தொட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ மணிக்கட்டு விரல் மணிக்கட்டு விரல் அப்படி மணிக்கட்டு பகுதி அப்படின்னு சொல்கிறேன். அந்த மணிக்கட்டு பகுதி எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா வலதுகை உள்ளங்கை பக்கம், உள்ளங்கை பக்கம் இது வந்து பெருவிரல், பெருவிரல் ஓரமாக இந்த இடத்துல இருக்கிறது. இந்த ஒரு சின்ன கேப்பு, மணிக்கட்டு ரேகை பக்கத்தில் ஒரு சின்ன கேப்பு, அதுக்கடுத்து இந்த மத்திக்கும் இந்த ஓரத்துக்கும் நடுவில் இந்த புள்ளி. ஓகேங்களா? ஸோ போய் இப்போ என்னுடைய கையில் காமிக்கிறேன், நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள். வலதுகை உள்ளங்கை பக்கம் இந்த பெருவிரல் ஓரமாக வந்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகை பக்கத்தில் இருக்கிற இந்த புள்ளியில் தான் நம்ம நாடி பார்க்குறோம். ஓகேங்களா? நாடி பார்த்து நம்ம எந்த புள்ளியில் சிகிச்சை கொடுக்கணுங்கிறத நம்ம அறிய போகிறோம். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நாடி எந்த இடத்துல பார்க்குறோங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம்.
இது கையை கையில் பெருவிரல் அப்படியே பார்த்துக்குங்க. பெருவிரல் பக்கம் வந்தாச்சுன்னா இது வந்து மணிக்கட்டு ரேகை வந்துடுது. மணிக்கட்டு ரேகையிலேருந்து ஜஸ்ட்டு அந்த ஆட்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இது ஒரு கை விரல் பார்த்துக்குங்க, அது அந்த நபருடைய கை. அதுக்கு அடுத்த இந்த இடம். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் தான் நம்ம வந்து நாடி பார்க்குற இடம். இப்போ இந்த இடங்கிறது நம்மளுக்கு இது சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து மத்தி கோடு வந்து மத்தி பகுதி, இந்த மத்திக்கும் இந்த இடத்துக்கும் ரெண்டுக்கும் நடுவில். ஸோ அப்போ இந்த இடத்துல ஒரு விரல், இந்த கோடு இருக்கு இல்லையா, மணிக்கட்டு ரேகை, அதில் வந்து ஒரு கோடு ஒரு சூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த இடம். அப்போ இந்த கேப் வந்து இந்த மணிக்கட்டு ரேகைக்கும் நம்ம கை வச்சுருக்க இடத்துக்கும் ஒரு கேப் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் நடுவில் தான் இந்த இடம் நம்மளுக்கு இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து என்ன பார்க்குறோம், நம்மளுக்கு வந்து நாடி வந்து தொட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த பக்கம் இருக்கும், எந்த விரலாக இருக்கணும், எந்த கையாக இருக்கணும், வலது கையாக இருக்கணும். ஓகேங்களா? வலது கையில் இந்த இடத்துல நம்ம வந்து நாடி பார்க்குறோம். இப்போ இது வந்து என்னுடைய கை வந்து நல்லா கொஞ்சம் வாட்டமாக இருக்குது, அதனால் ரொம்ப எளிமையாக வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ மணிக்கட்டு ரேகை இந்த ஸோ இந்த ரேகைக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு எளிமையாக தெரியுது. ஒரு சிலருக்கு வந்து கை கொஞ்சம் கனமான கை அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், உருளை கை அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி அவங்களுடைய கையுடைய சை விரல் சைஸ் என்னென்னு பார்த்துக்குங்க. அந்த விரல் சைஸு தகுந்து தான் இந்த கேப் விடுறோம். இந்த இடத்துல நம்ம வந்து தொட்டு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடம் வந்து பார்க்குறது. இப்போ இதில் வந்து தொடுறது எப்படி அப்படின்னா ஜஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இடத்துல இப்படி வந்து முதல்ல ஒரு தொடுதல் படுறோம். அடுத்தது கொஞ்சம் அழுத்தமாக ஒரு தொடுதல் பார்க்கணும். ஸோ ஓகேனா ஃபஸ்ட்டு ஒரு தொடுதல். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் தொட்டு பார்க்குறீங்க, நல்லா பார்த்துங்க எந்த அளவுக்கு தொடுறேன்னு பார்த்துங்க. அந்த கொஞ்சம் ஜஸ்ட்டு தொடுறோம். அடுத்தது கொஞ்சம் அழுத்தி பார்க்கணும். இது வந்து கை பிடிச்சு பார்க்குற ஒரு முறைங்கிறது கூட சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா இந்த விரல் இந்த விரல் வந்து ரொம்ப லூஸாக இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது தனியாக. இப்போ இந்த கை விரலில் பக்கவாட்டு விரல்கள்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நம்மளுக்கு வந்து அங்கே வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அப்போ கையை வந்து நீங்கள் நல்லா உள் வாங்குறது அப்படிங்கிறது எப்படி உள் வாங்குவீங்கன்னா, இந்த நம்மளுடைய பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரலுக்கு மேலே வச்சுட்டோன்னா அவங்க கை கீழே போகிறதோ எதுவோ இருக்காது. இந்த கையில் நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த விரல்கள் எல்லாமே இங்கே வந்து ஜஸ்ட் வச்சுருக்கோம். இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் துண்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு அசைஞ்சு போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இது மட்டும் அசைஞ்சு ஒரு நிதானமாக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அழுத்தி வைக்கணும். அப்போ ரெண்டு டச், ஃபஸ்ட்டு ஒரு டச்சு, அப்போவும் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நாடியை உணரலாம். அடுத்தது கொஞ்சம் அழுத்தி பார்க்குறீங்க, அப்பவும் நீங்கள் வந்து உணரலாம். ஓகேங்களா? அப்போ முதல்ல ஒரு சிங்கிள் டச், முதல்ல ஒருக்கா டச் பண்ணி பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் அழுத்தி கீழே கொஞ்சம் ஆழமாக பார்க்குறீங்க, ரெண்டு விதமாக பார்க்குறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு டச்சு, அடுத்தது ரெண்டாவது டச்சு, ரெண்டு ரெண்டும் ஒரே இடத்துல தான். ஒரே இடத்துல ஃபஸ்ட்டு வைக்கிறீங்க, பார்க்குறீங்க, தொட்டு பார்க்குறீங்க. அடுத்து கொஞ்சம் அழுத்தமாக தொட்டு பார்க்குறீங்க. இப்போ கீழே என்ன நாடி ஓடுது, மேலே என்ன நாடி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் பார்க்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இன்னொருக்கா சொல்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட இதுவே ஐந்து தடவை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது இப்படி பெருவிரல் கொஞ்சம் கைக்கு கீழே பெருவிரல் கொடுத்துங்க. வலது கை, அவங்களுடைய வலது கையை எடுத்து வாங்கும்போது பெருவிரல் கொடுத்துங்க. ஸோ இந்த விரல்களெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் ரொம்ப டைட் பண்ணாமல் லூஸாக இருக்கணும். இந்த ஆட்காட்டி விரல் வந்து ரொம்ப சிம்பிளாக நிதானமாக போகணும். எந்த ஒரு ஏ அழுத்து, அதாவது ரொம்ப காடாக இருக்கக்கூடாது, சிம்பிளாக இருக்கணும். ஆட்டம் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இயல்பு நிலையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போது இந்த இடம் கரெக்டாக நம்மளுக்கு வந்து எடுத்த பிடிச்ச உடனே நம்மளுக்கு வந்து இந்த இடங்கிறது நம்மளுக்கு வந்துடும். இந்த இடத்துல டக்குன்னு கை வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உன் கைகள் பிடிக்க பிடிக்க நம்மளுக்கு இந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு டச்சு, அடுத்தது கொஞ்சம் அழுத்தி ஒரு டச். ஃபஸ்ட்டு ஒரு டச்சு அழகாக நிதானமாக வைக்கிறீங்க. நிதானமாக வச்ச உடனே உங்களுக்கு துடிப்பு தெரியும், கண்டுக்கிறீங்க. அடுத்து கொஞ்சம் அழுத்தி பார்க்குறீங்க. அழுத்தி பார்க்கும்போது துடிப்பு தெரியும். அப்போது மேலே ஒரு துடிப்பு, கீழே ஒரு துடிப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக நீங்கள் கவனிக்கிறேன். ஸோ இப்போ மேலே என்ன பார்க்குறோம், கீழே என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து இப்போது நம்ம நாடி தொட்டு பார்க்குறது அப்படிங்கிறது மேல் பக்கம் கீழ்ப்பக்கம்னு சொல்லிட்டு, அதாவது மேலே அழுத்தி கொஞ்சம் அழுத்தி கீழே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடி பார்க்கணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ மேலே தொட்ட உடனே ஒரு நாடி ஓடுது. அதில் வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். ரெண்டு விதமாக அதில் உணர்வுகள் இருக்கும். அதில் எதுங்கிறத பார்க்கணும். ஸோ நாடி மேலே தொட்ட உடனே ஒரு துடிப்பு இருக்கும். அந்த துடிப்பு வந்து என்ன தன்மையோடு இருக்குது, அப்போ இந்த தன்மை நாடியில் ஸோ இப்போ இந்த மாதிரி மரம் மாதிரி குத்துற தன்மை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது மரம் வந்து கையில் குத்தும் இல்லையா, அந்த மாதிரி குத்துற மாதிரி கொஞ்சம் வேகமாக மேலே வந்துட்டு குத்திட்டு குத்திட்டு போகிற மாதிரி தன்மை இருந்துச்சுன்னா அது வந்து மரம் நாடி. அப்போது அந்த மாதிரி தந்தால் மரம். அப்படி இல்லை, இந்த மாதிரி ஒரு பைக்குள்ளே மண், ஒரு பெரிய பைக்குள்ளே மண் வச்சுக்கிட்டு நம்மளை அடித்தா எப்படி இருக்கும், மொத்து மொத்துன்னு வந்து அடிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கனமாக மொத்து மொத்துன்னு வந்து அடிச்சிச்சுன்னா அது நிலம் அப்படிங்கிற தன்மை நாடி, தன்மை இருக்குது அப்படிங்கிற. அப்போ மரத்தன்மை இருக்கலாம் அல்லது நிலத்தன்மை இருக்கலாம். இப்போ மேலே பார்க்கும்போது தொட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டச் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து இருக்கிற துடிப்பு வந்து மரம் அல்லது நிலமாக இருக்கும். அடுத்தது கொஞ்சம் அழுத்தி பார்க்குறோம், கொஞ்சம் அழுத்தி அதே இடத்துல கொஞ்சம் அழுத்தி பார்க்குறோம் இல்லையா? அழுத்தி பார்க்கும்போது நீர் ஓடுவது போன்ற அப்படியே நீர் ஓடுவது போல் அப்படியே தட்டிக்கிட்டு போச்சுன்னா அது நீர்த்தன்மை. அப்படி இல்லை, ரொம்ப மெல்லிதாக அபாடு ஓடுது, அப்படியே நேராக மெல்லிதாக ஓடுது அப்படின்னா காற்றுத்தன்மை. அப்போது மேலே வந்து மரம் அல்லது நிலம் என்ற தன்மை இருக்கலாம், அல்லது கீழே வந்து நீர் அல்லது காற்று என்ற தன்மை இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் நல்லா இன்னொருக்கு புரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து நாடி பார்க்குறோம்.
நாடி புள்ளி, அதாவது இந்த இடத்துல நாடி புள்ளியில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கை வைக்கிறோம், விரல் வைக்கிறோம், விரல் வச்சு தொட்டு பார்க்குறோம். தொட்ட உடனே நம்மளுக்கு ஒரு நாடி தெரியுது. அதனுடைய தன்மை மரமான்னு பார்க்குறோம் அல்லது நிலமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் உணர்றோம். அது ஒன்று மரமாக இருக்கலாம் அல்லது நிலமாக இருக்கலாம், அது நோட் பண்ணிக்கணும். ஸோ மரம் அப்படின்னா மரம் நோட் பண்ணிக்கணும். இல்லை அது நிலத்தன்மையில் இருக்குன்னா நிலம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். அடுத்தது கொஞ்சம் அழுத்துறோம், கொஞ்சம் அழுத்தி இப்போ மேலோட்டை வச்சு பார்த்தோம். அடுத்தது அழுத்தி பார்க்குறோம். அழுத்தி பார்க்கும்போது அதில் வந்து ஓடுறது வந்து கொஞ்சம் மேல் எலும்பி எலும்பி ஓடுச்சுன்னா, அலை போன்று போச்சுன்னா அது நீர். மேலும் கீழுமா ஏறி இறங்கி ஓடுச்சுன்னா அது நீர். இல்லை அப்படியே நேராக மெதுவாக கொஞ்சம் அப்படியே போகுது, மெல்லிய தன்மையில் ஓடுதுன்னா அது காற்றுங்கிற தன்மை. ஓகேங்களா? கொஞ்சம் அழுத்தி பார்க்கும்போது அப்போது ஃபஸ்ட்டு நீர் அல்லது காற்று அப்படிங்கிறது இரண்டாவதாக பார்க்கும்போது தெரியுது. அப்போ அழுத்தி பார்க்கும்போது கீழே பார்க்கும்போது நீர் அல்லது காற்று ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். ஒன்று நீர் இருக்கும், நீர் இல்லாட்டா அது காற்றாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நோட் பண்ணிக்கணும். அப்போது இங்கே வந்து மரம் என்ற ஒன்று மேலே இருக்குது, கீழே வந்து நீர் இருக்கலாம். அப்படி இல்லை மேலே மரம் இருக்குது, கீழே காற்று அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் நம்மளுக்கு வந்து விடை கிடைக்கலாம். இல்லை நாடி பிடிச்சி பார்க்கும்போது இல்லை இங்கே ஃபஸ்ட்டு நிலம் இருந்துச்சு, அடுத்ததில் வந்து நீர் இருக்கலாம். இப்போ நிலம் ப்ளஸ் நீர் இருக்கலாம், அல்லது நிலம் இருந்துச்சு காற்று இருக்கலாம். அப்போ நிலம் ப்ளஸ் காற்று இருக்கலாம். அப்போ நான்கு விதமான ஒரு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த மருத்துவ முறையை நம்ம வந்து சிகிச்சைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய பயிற்சி இல்லையா, நம்ம இது ஒரு இந்த சிகிச்சை முறையை பயிற்சி தொடு சிகிச்சை முறை பயிற்சி. அப்போது ஒருவருடைய நபர் வந்து பெயர் எழுதிக்கணும். அவங்க ஃபஸ்ட்டு என்னென்ன நோய்கள்னு சொல்கிறாங்களோ அதையெல்லாம் பொறுமையாக நீங்கள் கேட்டுக்கணும். எடுத்த உடனே கையை பிடிச்சி பார்க்குறேன், தொட்டு பார்க்க தொட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லி தொடு சிகிச்சை பண்ணுவதுங்கிறது இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய சிகிச்சைக்கான ஆய்வு அட்டவணையை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புக்ஸில் ரெடி பண்ணணும். நம்மள வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்கிறோம், வெறும் தேர்ட்டி மினிட்ஸில் தான் சொல்லிக் கொடுக்குறோம், வெறும் ஈஸி தான். ஒரு புள்ளியை தொடணும்னா இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட்டு ஒரு தொடரும், இந்த தொட்ட உடனே நோய் குணமாகுது. ஒரு கையிலையோ இல்லை கால்லையோ ஒரு புள்ளியில் ஜஸ்ட்டு தொட்ட உடனே நோய் குணமாகுது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நம்ம வந்து கற்றுக்குறோம் அப்படின்னாலும் அதனோட உணர்வுபூர்வமாக பயிற்சி மூலமாக வர்றதுக்கு கொஞ்சம் காலமாகும். அந்த பயிற்சிக்கு நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த சிகிச்சை கொடுக்குற ஒரு நபர், யாருக்கு நீங்கள் சிகிச்சை கொடுக்குறீங்களோ அந்த நபரை வந்து பெயர் எழுதிக்கங்க. அவர் என்னென்ன நோய்கள்னு சொல்கிறாரோ, அவருக்கு என்னென்ன குறை இருக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, ஏதோ ஒன்றா சொல்லுவார். அவருக்கு உடலில் இருக்கக்கூடிய உபாதைகளை நீங்கள் நோட்பீங்க. ஸோ ஒரு அவருக்கு என்ன உபாதையாக இருக்குது, நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஓட முடியல, எலும்பு முடியல, நான் ரொம்ப பருமனாக இருக்கிறேன், இந்த மாதிரி ஏதோ சொல்லுவதை நீங்கள் கேட்டுக்கங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனுடைய குறைகள் எல்லாம் அவருக்கு உபாதையாக இருக்கிறது, உடலில் இருக்கிற உபாதைகள் எல்லாம் எழுதிக்கணும். எழுதிட்டு உங்களுடைய நாடி பார்க்குறது, நாடி பார்க்குறதுல உங்களுக்கு தெரிஞ்சது என்னது? இப்போது ஒன்று நிலம் ப்ளஸ் நீராக இருக்கலாம், அல்லது நிலம் ப்ளஸ் நிலம் ப்ளஸ் காற்றாக இருக்கா இருக்கலாம். இப்படி உங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை எழுதிக்கிங்க. ஓகேங்களா? அதை வந்து எழுதிக்கிங்க. இப்போ எழுதிட்டோம், நிலம் ப்ளஸ் காற்று கிடைக்குது அப்படின்னா நிலம் ப்ளஸ் காற்று இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு நாலு புள்ளிகள் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு புள்ளியை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க. இதில் வந்து எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு இந்த புள்ளியில் நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ இந்த எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது உடலில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ அந்த புள்ளிகள் எல்லாம் இப்போ இந்த இடத்துல வந்து கைகளில் கொஞ்சம் புள்ளிகள் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் கைகளில் கொஞ்சம் புள்ளிகள் இருக்குது. அடுத்தது காலில் கொஞ்சம் புள்ளிகள் இருக்குது. இந்த காலில் கொஞ்சம் புள்ளிகள் இருக்குது. இது எல்லாமே இங்கே நோட் பண்ணியிருக்குது. வீடியோவை என்ன இருக்கா திரும்ப திரும்ப பார்த்து கொள்ளுங்கள். எந்த இடத்துல இருக்குதுங்கிறத இந்த இடத்துல நோட் பண்ணி அந்த புள்ளி அந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக புள்ளியில் வந்து கை வைக்கணும். கை வைக்கிறதுங்கிறது ஜஸ்ட்டு எப்படி நாடி பார்க்குறதுக்கு நம்ம வந்து தொட்டுமோ அதே போல் இந்த உள்ளங்கை விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆட்காட்டி விரலுடைய இந்த உள்ள இந்த பெருவிரல் டச் பண்ணுற பாருங்க அந்த பகுதி, அந்த பகுதி ஜஸ்ட்டு நீங்கள் தொடுறீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லும்போது எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு தொடணும். இப்போ ஜஸ்ட் இந்த வந்து விரல் நுனி, ஓகேங்களா, இந்த பக்கம் இந்த விரல் நுனியில் வந்து கொடுத்துருக்குது S T forty five S forty ஃபைவ்னு கொடுத்துருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு கொடுத்தீங்கனாலே உங்களுக்கான அந்த புள்ளியோட லொக்கேஷன் ரொம்ப எக்ஸாக்டாக கிடச்சிரும். இங்கே கொடுத்துருக்கிற புள்ளி வந்து என்னுடைய காலில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். ஓகேங்களா? எஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது இந்த இடத்த தான் நோட் பண்ணியிருக்குது. ஜஸ்ட்டாக இந்த நகம் ஓரம் இருக்கு இல்லையா, இந்த நகம் இந்த இடம். அப்போ ஜஸ்ட்டு இப்படி கொஞ்ச நேரம் தொட்டால் போதும். ஆள்காட்டி விரலால் இப்படி தொடுறீங்க, எடுத்துட்டீங்க, அவ்வளோதான். இவ்வளோ தான் சிகிச்சை. ஓகேங்களா? தொடு சிகிச்சைங்கிறத ஜஸ்ட்டு அந்த புள்ளியில் நீங்கள் தொடுறது. இப்போ இதுக்கு நான் உங்களுக்கு வந்து புள்ளிகள் வந்து நிறையா கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? நிலம் ப்ளஸ் காற்றுனா ஒரு நான்கு புள்ளிகள் கொடுத்துருக்குறேன். நிலம் ப்ளஸ் நீர்னா நான்கு புள்ளி கொடுத்துருக்குறேன். மரம் ப்ளஸ் காற்றுனா ஒரு நான்கு புள்ளி, மரம் ப்ளஸ் நீர்னா நான்கு புள்ளி. அப்போ உங்களுக்கு அவங்க நீங்கள் நாடியை தொட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிறது ஏதோ ஒரு ரெண்டு நாடி தான் இருக்கும். மேல் பக்கம் என்ன இருக்குது, நிலம் இருக்கா இல்லை மரம் இருக்கா, அதில் ஒன்று. அடுத்தது கீழே பார்க்கும்போது நீர் இருக்கா காற்று இருக்கா, அதில் ஒன்று. ஸோ அப்போ அந்த ரெண்டும் இருக்கிறது, இந்த ரெண்டும் இருக்கிற இடம் தான் அதில் என்னென்ன புள்ளிகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ இது இந்த வீடியோ வந்து ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் முடிக்கணுங்கிறதுக்காண்டி இந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எதுவும் காமிக்கல. ஜஸ்ட் நீங்கள் கூகுளில் எந்த புள்ளி உங்களுக்கு கொடுக்கணுமோ, சிகிச்சை புள்ளின்னு டக்குன்னு எழுதுறீங்க இல்லையா, இங்கேருந்து எடுத்து நீங்கள் ஒரு புள்ளியை வந்து இந்த நாலில் ஒரு புள்ளியை நீங்கள் சிகிச்சை புள்ளின்னு எடுக்கிறீங்க. இந்த சிகிச்சை புள்ளி வந்து பிஎல் பாட்டினா எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கூகுளில் போடுங்க. அது கரெக்டாக காலில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத காமிக்கும். அந்த லொக்கேஷனில் கரெக்டாக நீங்கள் வந்து ஆட்காட்டி விரலை கொண்டு ஜஸ்ட்டு ஆட்காட்டி விரல் வலதுகை ஆட்காட்டி விரலை வச்சு ஜஸ்ட்டு அந்த புள்ளியோட லொக்கேஷனில் நீங்கள் தொடணும். அது காலில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கூகுளில் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அது ஜஸ்ட் ஒரு சிலர் வந்து எப்போவுமே இந்த ரெண்டு தான் இருக்கணும். இல்லைங்க நான் தொட்டேன், மேலே வந்து எந்த மேலே வந்து ஒரு நாடி தெரிஞ்சு, ஆனால் கீழே வந்து எந்த நாடியுமே தெரியல, எதுவுமே இல்லை, டெட்டாக இருக்குதுங்க, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. எனக்கு மரம் மட்டும் தான் தெரிஞ்சு, கீழே நீரும் இல்லை காற்றுமே இல்லை, எனக்கு நிலம் மட்டும் தான் தெரிஞ்சு, நீரோ காற்றோ எனக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு சூழலில் உங்களுக்கு நான் இந்த புள்ளி கொடுத்துருக்குறேன். இல்லை எனக்கு நாடியே தெரிலங்க அப்படின்னா இந்த புள்ளி கொடுத்துருக்கேன். எந்த இந்த நாலுமே எனக்கு தெரில, மரம் தெரில, நிலம் தெரில அப்படின்னா இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப அதிசயமான ஒரு நிகழ்வு. கண்டிப்பாக நாடி இருக்கும். அப்போ இந்த நாடி இருக்குங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு உணர ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து ஒரு வேடிக்கை காட்டி சொல்லணும்னா இதுவும் தெரிலங்க எதுவுமே தெரில அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இதான் பேசு. இந்த நிலப்படி மரமோ நீரோ இருக்கணும், மரமோ காற்றோ இது வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, எனக்கு இல்லாட்டினா என்னங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு பேருக்கு இந்த புள்ளிகள் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த நிலத்தில் எனக்கு மரம் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதில் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு புள்ளி, நீர் மட்டும் தான் தெரிஞ்சுன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு புள்ளி. அடுத்து இது எதுவுமே தெரியல அப்படின்னா இந்த புள்ளி ஹெச்டி எயிட் அப்படிங்கிற ஹெச்டி எயிட்ங்கிற புள்ளியில் நீங்கள் வந்து சிகிச்சை கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு தெரிந்த நாடி என்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே எழுதுகிறோம். ப்ளஸ் நிலம் மட்டும் தெரிஞ்சுன்னா நிலம், அப்போ நிலத்துக்கு என்ன புள்ளி எஸ்பி த்ரீ அப்படிங்கிறத சிகிச்சை புள்ளியாக இங்கே கொடுக்குறோம், சிகிச்சை புள்ளியாக கொடுக்குறோம். அப்போ இதை கொடுத்து நீங்கள் சிகிச்சை அனுப்பிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் ஒரு ஏழு நாள், ஒரு ஐ ஆறு நாள் கழித்து ஏழாவது நாள் வந்து திரும்பவும் வர்றாங்க. அப்போது வந்து அவங்க வந்து நோய் வந்து குணமாயிடுச்சுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. திருப்பி ஏதாவது பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, நோய் குணமாகலை அப்படின்னு சொன்னால் திருப்பி நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. இதில் வந்து திருப்பி உங்கள் நீங்கள் நாடி பாருங்கள், வலது கையில் நாடி பார்க்குற இடத்துல நாடி பார்க்குறீங்க, நாடி பார்த்துட்டு சிகிச்சை புள்ளியை கொடுக்குறாங்க. ஸோ இது ரொட்டேட் ஆகுது. இப்போ ஏன் உங்களுக்கு வந்து மூணு வாரமாயும் நோய் குணமாகலை அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இந்த நாலு புள்ளியை சரியாக நாலு புள்ளியில் ஏதோ ஒன்று சரியாக எடுத்திருந்தால், கரெக்டான புள்ளியை எடுத்திருந்தால் விரைவாக குணமாயிருக்கும்.
அப்படி நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணலன்னா கொஞ்சம் தாமதமாகி குணமாகும். அதாவது இன்னொரு தடவை உங்களுக்கு அடுத்த ஒரு தடவை சிகிச்சை புள்ளி தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இங்கே வந்து நம்ம ஏற்கனவே தத்துவத்தில் சொல்லியிருக்கோம். இந்த தத்துவத்தில் வந்து சுழற்சின்னு சொல்லுவோம். அஞ்சு பூதமும் சுழற்சிகளே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு புள்ளியை நீங்கள் வந்து மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து தாமதமாக தன்னுடைய இங்கிருந்து சக்தியை கொண்டு சரியான புள்ளிக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தாமதம் தான் நோய் குணமாகறதுக்கு தாமதம். ஆனால் நீங்கள் ரொம்ப சரியான புள்ளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே புள்ளியில் இருக்க சக்தி அப்படியே எடுத்து விரைவாக நோய் குணமாயிரும். அப்போது சரியான புள்ளியை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த சரியான புள்ளியை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னோட்டி சரியானபடி இந்த நாடியை நீங்கள் உணரணும். மரம் நாடியா, நிலம் நாடியா, நீர் நாடியா, காற்று நாடியா, இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு சரியாக உணர்ந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்த நீங்கள் சரியாக தேர்ந்தெடுக்கணும். இந்த நாளில் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சரியாக தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ இந்த நாள் சரியாக தேர்ந்தெடுத்தீங்கன்னா இந்த நாளில் வந்து இது வந்து கேஐ குளிர்ச்சி உறுப்பு, பிஎல் வந்து வெப்ப உறுப்பு, எல்ஆர் வந்து குளிர்ச்சி உறுப்பு, ஜிபி வந்து வெப்ப வெப்ப உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ குளிர்ச்சியாக வெப்பமான்னு சொல்லிட்டு பிரித்து நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த விஷயத்தை வந்து இது நீங்கள் அனுபவ ரீதியாக நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். இந்த புள்ளி கொடுத்ததுனா எனக்கு வந்து குயிக்காக நோய் குணமாகுது அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய பயிற்சியின் மூலமாகவும் ஆய்வு மூலமாகவும் நீங்களே கற்றுக்கணுமே தவிர இது விரைவாக ஒரு முப்பது நிமிடத்தில் சொல்லிக் கொடுப்பது அல்ல. அதனால தான் ஏன் ஒரு வருடம் ரெண்டு வருடம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, மருத்துவ விதி விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறது ஏன் ஒரு வருடம் எடுத்துக்கிறாங்க, ரெண்டு வருடம் எதுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த இதை பயிற்சி மூலமாக நீங்கள் காலத்தின் மூலமாக தான் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அந்த டைம் பீரியட். மற்றபடி உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாடியை வந்து தொட்டு பார்க்குறீங்க, மேலோட்டமாக தொடுறீங்க, தொடும் பொழுது மரமாக நிலமாங்கிறத உணர்றீங்க. அதே இடத்துல திரும்பவும் அழுத்தி பார்க்குறீங்க, அழுத்தி பார்க்கும்போது நீராக காற்றாங்கிற உணர்றீங்க. அப்போது மரம் ப்ளஸ் நீராக இருந்தால் இதில் ஒரு புள்ளி எடுத்து உங்கள் பாட்டுக்கு நீங்கள் வந்து டச் பண்ணி விட்டுறீங்க. ஓகேங்களா? இப்படி டச் பண்ணி விடுத்த பிறகு இந்த ஆய்வு அறிக்கை உங்கள் கையில் இருக்கு இல்லையா? அப்போது இந்த இடத்துல இந்த நான் இந்த இந்த இவங்க வந்தாங்க, இந்த நோய்கள் சொன்னாங்க, இந்த நாடி தெரிஞ்சிச்சு, இந்த புள்ளி நான் சிகிச்சை கொடுத்தேன், நோய் குணமாயிடுச்சு. அப்போ இந்த நோய்களுக்கு இந்த புள்ளி கொடுக்கும்போது இந்த இந்த நோய்க்கு இந்த நாடி தெரிஞ்சிச்சு, இந்த புள்ளியில் நான் சிகிச்சை கொடுத்தேன், நோய் குணமாயிடுச்சு. இல்லை இந்த புள்ளியில் கொடுக்கும்போது நோய் குணமாகலை, நான் திருப்பியும் வந்தாங்க, திருப்பியும் நான் நாடி பார்த்தேன், இந்த வந்துச்சு, இந்த புள்ளியை கொடுத்தேன், நோய் குணமாயிடுச்சு. இப்படிங்கிற ரிசல்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இது ஒரு நபருக்கான ரிசல்ட். இப்படி இன்னொரு நபருக்கு இன்னொரு நபருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ஒவ்வொரு நபர்களுடைய ரிப்போர்ட்டையும் நீங்கள் கையில் எடுத்து வந்து நீங்கள் ஆய்வு செய்து நீங்கள் ரொம்ப எளிமையாக இந்த தொடு சிகிச்சையை கற்றுக்கொள்ளலாம். வேறு எதுவுமே தேவையில்லை, எந்த கருவியும் தேவையில்லை, எந்த மருந்தும் தேவையில்லை. உங்களுடைய விரல் போதும். ஸோ உங்களுடைய இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் போதும், உங்களுக்கான மருத்துவ ஒரு மருத்துவம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ உங்களோட மருத்துவத்தை கற்றுக்கிட்டீங்க, இந்த மருத்துவம் மூலமாக நீங்கள் பிறருக்கு சிகிச்சை கொடுக்கலாம். சிகிச்சைக்கான புள்ளிகள் இருக்கும் இடம் அப்படிங்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு புள்ளியில் தான் இருக்குது. அந்த புள்ளி எந்த புள்ளியோ அந்த புள்ளியில் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஹெச்டி எயிட்டுன்னு சொன்னோம் இல்லையா, இது எதுவாக இருந்தாலும் ஹெச்டி எயிட்டுன்னு ஒரு புள்ளி கொடுத்துருங்க. இந்த ஹெச்டி எயிட்டுனா உள்ளங்கையில் இருக்குது. உள்ளங்கையில் ஜஸ்ட்டு இந்த இடத்துல இதோ இருக்குது ஃபயர் ஹெச்டி எயிட். ஓகேங்களா? இந்த இடம் தான் இந்த உள்ளங்கையில் உள்ளங்கையில் சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுடைய இந்த பக்கம் ஒரு ரேகை வரும். இந்த இடத்துல ஹெச்டி எயிட்டுங்கிற புள்ளி இருக்குது. இந்த ஹெச் எயிட்டுங்கிறது இங்கே வந்து ஹெச் எயிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது நம்ம வந்து ஹெச்டி எயிட்டுன்னு போட்டுப்போம். நீங்கள் கூகுள்லேயும் நான் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி அக்குபஞ்சர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த புள்ளியோ நம்ம இங்கே எந்த புள்ளி எடுக்கிறோம், ஹெச்டி எயிட்னா ஹெச்டி எயிட்டுன்னு போட்டிங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அதுக்கான புள்ளி எந்த இடத்துல இருக்குதுன்னு அழகாக போட்டிருப்பாங்க. ஒரு சில வீடியோவே போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் ஜஸ்ட்டு அந்த இடத்துல தொடு சிகிச்சை, தொடு சிகிச்சைங்கிறது இந்த ஆள்காட்டி விரலை இந்த நுனி வந்து தொடுவது. ஓகேங்களா? இப்போ ஹெச்டி எயிட்னா இந்த இடத்துல இப்படி தொடுவது, அவ்வளோதான், உள்ளங்கையில் தொடுவது. அப்போ இவ்வளோ தான். ஸோ இதில் என்ன ஒரு பயிற்சி நீங்கள் வந்து டெய்லி எடுத்துக்கணும். இந்த ஆள்காட்டி விரலை வச்சு நம்ம தொட்டு நாடியும் பார்க்குறோம், தொட்டு சிகிச்சை கொடுக்குறோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு உணர்வு உங்களுக்கு எப்பவும் இருக்கணும் இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் எடுக்க வேண்டியது என்னென்னா, ஜஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு நகத்தால் ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வலி உருவாகும். வலி வந்தோடனே விட்டுருங்க. இப்போ வலி இருக்குது, அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக தானாக குறையுது, அப்படியே குறையுது குறையுது குறையுது. இது நீங்கள் உங்கள் கையிலேயே நீங்கள் ஜஸ்ட்டு கிள்ளி பாருங்கள். கிள்ளினா ரத்தம் வர்ற அளவுக்குலாம் கிள்ள வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வலி உருவாகும். கொஞ்சம் நல்ல வலி உணர்கிற அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அழுத்திட்டு விட்டுருங்க. இப்போ அதுக்கப்புறம் திருப்பி அந்த வலி குறையிற வரையும் நீங்கள் அந்த இடத்தையே பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு அடுத்து திரும்பவும் பண்ணுங்கள். இதை டெய்லி வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க இந்த இடத்துல ஒரு உணர்வு அதிகமாகும். ஸோ அப்போ டக்குன்னு தொட்ட உடனே, ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கை மரத்து போயிருக்கும், வேலைகள் வந்து கடின வேலைகள் செய்யும்போது கொஞ்சம் மரத்து போயிருக்கும். அப்போ தொட்டு உணர்வு கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த தொட்டு உணர்வு கிடைக்கிறதுக்கு நீங்கள் அடுத்து என்ன பண்ண, இந்த என்ன ஒரு பண்ணலாம், இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரல் நீங்கள் வந்து இப்படி பார்க்குறீங்க, ஜஸ்ட்டு தொட்டும் தொடாமல் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உணர்வு நீங்கள் உணர்கிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக அப்படியே கொண்டு போகிறது, தொட்டும் தொடாமல் அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அடுத்து இப்படி கையை எடுத்துடுறது, அப்புறம் திரும்பவும் கொண்டு போயிட்டு தொட்டும் தொடாமல் அப்படியே ப வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் கையை எடுத்துடுறது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரல் மட்டும்தான் அசையணுமே தவிர பெருவிரல் அசையக்கூடாது. அதுமாதிரி பக்கத்தில் இருக்கிற விரல்களும் அசையக்கூடாது. ஆள்காட்டி விரல் மட்டும்தான் அசையணும்.
அப்போ ஓகேங்களா? இங்கே வந்து ஆட்காட்டி விரல் மட்டும்தான் விசையுது, அசையுது, அசைந்து திரும்ப வருது. அப்படி தொடுற மாதிரி போகும், ஆனால் தொடக்கூடாது. தொடுற மாதிரி போனால் அதை நீங்கள் கவனித்து கண்ணால் பார்க்கணும், நல்லா பார்க்கணும், உற்று நோக்கி பாருங்கள். தொடுற மாதிரி போகணும், ஆனால் தொடக்கூடாது, டக்குன்னு அப்படியே தூக்கணும். அப்புறம் திரும்ப அப்படியே வரணும், மெதுவாக வந்து இப்படி தொடுற மாதிரி இருக்கணும், ஆனால் தொடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த ஆள்காட்டி விரலை நீங்கள் இப்படி தூக்கி தூக்கி பார்க்குறதும், இங்கே வந்து இப்படி தொடுறதும், இப்படி உணர்வு எடுக்கிறது. அப்புறம் இப்படி நீங்கள் தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு வந்து எந்த ஒரு துடிப்பும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இப்படி தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்படியே தொட்டே வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் அதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் ஆன பிறகு அழகாக அதில் ஒரு துடிப்பு இருக்கிறத உங்களால் உணர முடியும். நீங்கள் இப்படி தொட்ட உடனே உங்களுக்கு எந்த ஒரு துடிப்பும் தெரியாது, ஆனால் இப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ ஓகேங்களா? இது ஒரு முத்திரை பண்ணுறதா நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி கூட சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து நீங்கள் ஜஸ்ட்டு இங்கே பொறுத்தவரைக்கும் தொட்டால் அந்த இடத்துல உணர்வு, துடிக்கிற உணர்வு தெரிகிற வரையும் நீங்கள் பாட்டு தொட்டுக்கிட்டே இருங்க. அப்போ ஒழுங்காக ப்ராக்டிஸிங் போது தொடு உணர்வும் ஃபஸ்ட்டு மென்மையான விரலுடைய அசைவி காட்டி இந்த உணர்வை பார்க்குறீங்க. தொட்டும் தொடாமல் கண்ணால் பார்த்து பார்க்குறீங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து டச் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா, அதுக்கான ஒரு பயிற்சியாக இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து தொட்டும் தொடாமல் இப்படி பார்க்குறது வந்து தொடு சிகிச்சைக்காண்டி. அடுத்தது இப்படி நீங்கள் வந்து தொட்டுக்கிட்டு அப்படியே நீங்கள் வந்து துடிப்பு உணர்வது வந்து நம்மளுடைய நாடி பார்ப்பதற்கான ஒரு பயிற்சியாக இப்படி தொட்டு உணருங்க. இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு துடிப்பு வந்து வர்றதை உணரலாம். அப்போ நீங்கள் நாட்போக்கு நாட்போக்கில் நீங்கள் வந்து துடிப்பை வந்து ரொம்ப எளிமையாக டக்குன்னு உணர முடியும். அப்போ அதுக்கு அடுத்த மாதிரி தான் அதுக்கு அடுத்தபடி நீங்கள் வந்து பிறருடைய கையில் வந்து துடிப்புகளை வந்து இந்த மரத்துடைய தன்மை, அப்போது மேலும் கீழுமா குத்திக்கிட்டு இருக்கிற தன்மை, வேக வேகமாக குத்திக்கிட்டு இருக்கிற தன்மை. அடுத்தது முத்து முத்துன்னு சொல்லிட்டு ஒரு கனமான ஒரு துடிப்பு இருக்கிறது வந்து நிலமாக இருக்கிறோம். அப்புறம் அப்படியே ஓடுவது, அந்த கொஞ்சம் நீர்த்தன்மையோட ஓட்டம், அலை ஓட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மேலும் கீழுமா அப்படியே கொஞ்சம் தொட்டு நம்ம கையை தொட்டு இறங்கி ஓடும், தொட்டு இறங்கி ஓடும், அது நீர் ஓடும். காற்றோட்டமாக அப்படியே மென்மையாக தெரிவதே தெரியாது, அப்பாட்டுக்கு நம்மளுக்கு ஊர்ந்து ஊர்ந்து இல்லை, கொஞ்சம் அப்படியே மெதுவாக அசைந்து போகும், அப்படியே நம்மளுக்கு வந்து போயிடும். ரொம்ப மெதுவாக ஓடுறதும் தெரியாது. காற்றுங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்மளுக்கு அசைவதே தெரியாது, அப்படியே நம்மளை கடந்து காற்று போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி மென்மையான ஒரு ஓட்டமாக காற்று இருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல நீங்கள் நல்லா பார்த்துங்க, மேலே மரம் அல்லது நிலம்ன்றது தெரியும், கீழே வந்து அது கீழே வந்து நீர் அல்லது காற்று. அப்போ வீடியோவை ஒரு தடவை திரும்ப பார்த்துங்க. வெறும் ஷார்ட் அண்ட் பீரியடில் தொடு சிகிச்சை எப்படி கொடுக்கறது, மருத்துவத்தை பண்ணுறதுங்கிறத சொல்லிட்டேன். இதனுடைய தத்துவங்கிறது நம்ம ஏற்கனவே பஞ்சபூத மருத்துவம் அப்படிங்கிறதுல இதனுடைய தத்துவங்கள் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் ஒரு மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் முறையாக பயிற்சி வந்து நெடுநாள் செய்தால் மட்டும்தான் உங்களால் உண்மையாக மருத்துவத்தை நான் இந்த ஒரு புள்ளி ஒருத்தருக்கு வந்து சரியாக சிகிச்சை கொடுத்து நோயை வந்து குணப்படுத்த முடியும். ஸோ இந்த தொடு சிகிச்சை மூலமாக ஒற்றை புள்ளி தொடு சிகிச்சை கொடுக்கும் எல்லா நோய்களையும் உங்களால் குணப்படுத்த முடியும். நோய் அறிவதற்கு நீங்கள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக எழுதிக்குங்க. எதுக்குன்னா நீங்கள் திருப்பி இந்த புள்ளி கொடுத்தனால இதுக்கு நோய் குணமாச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து தெரிந்து கொள்வதற்காகத்தான் தவிர மற்றபடி நீங்கள் வந்து சிகிச்சைக்காண்டி இதை எதையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் நாடியை பார்க்குங்க, அதில் என்ன தெரிஞ்சிச்சோ அதை எழுதுறீங்க, அதில் அதுக்கான புள்ளி எதுவோ அதை நீங்கள் ஜஸ்ட்டு. அப்போ இங்கே வந்து எழுதியிருக்க எதுக்குன்னா இந்த புள்ளிகள் நாலு புள்ளி ஒரே மரம் ப்ளஸ் நீருக்கே நாலு புள்ளி இருக்கு இல்லையா, அந்த நாலு புள்ளியில் இவைகள் குளிர் சம்மந்தப்பட்டதா நெருப்பு சம்மந்தப்பட்டதா, இதில் எந்த எந்த இதுக்கான அதாவது எந்த உறுப்புக்கான நோய்களாக இருக்குது, அப்போ எதை கொடுத்தா கரெக்டாக உடனே நோய் குணமாகும் அப்படிங்கிறத நீங்கள் இதை நீங்கள் வந்து ஆய்வு மூலம் தெரிஞ்சுக்க. ஸோ அப்போ இதுக்கு நான் பேஸ் எல்லாமே பஞ்சபூத மருத்துவம், அப்புறம் ஆற்றல் சுழற்சி அப்படிங்கிறத ஆற்றல் கட்டுப்பாட்டு கொள்கை, இது எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கிறேன். அப்போ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளிகள் தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே தெரியும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இந்த சிகிச்சையை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சிகிச்சை வேணால் வேறு ஒருத்தருக்கு நாடி பார்க்க சொல்லி கொடுத்து அவர் நாடி பார்த்து அவருக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இதனுடைய ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் உங்கள் கையிலே நீங்கள் நாடி பார்க்காதீங்க, இன்னொரு நபருக்கு இப்படி நாடி பார்க்க சொல்லி கொடுத்து அவருக்கு நாடி என்ன தெரியுதோ அதில் ஒரு புள்ளியை தேர்ந்தெடுத்து அவரை அந்த புள்ளியில் சிகிச்சை கொடுக்க சொல்லுங்கள். அந்த மாதிரி நீங்கள் மற்றவர் கொடுக்கலாம், மற்றவங்க உங்களுக்கு கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் வந்து சிகிச்சை ஒவ்வொருத்தருக்கும் இந்த எளிமையான மருந்தில்லா மருத்துவம் தெரிந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி பண்ணுங்கள், பயிற்சி செய்து ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செய்த பிறகு இதை நீங்கள் நம்பி செயல்படலாம். இதில் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது, மருந்தும் கிடையவே கிடையாது. நீங்கள் எளிமையாக இதை வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். Okay, thank you.